Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் மகா பெரியவாவே திருவாய் மலர்ந்து அருளிய திருமண பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தோஷங்களோ திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்களுக்கு பரிகாரம் சொன்ன பெரியவா. மகா பெரியவா ஒரு உடல் வளர்ச்சி காரணமாக திருமணமாகாமல் இருந்த பெண்ணிற்கு அருளிய திருமண பரிகாரத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு தம்பதியும் இளம் பெண்ணும் தரிசனத்திற்கு வந்தார்கள். பெண் வெறும் குச்சி மாதிரி பலவீனமாக இருந்தாள். வயதிற்கேற்ற உடல் வளர்ச்சி இல்லை. பெரியவா அனுகிரகம் பண்ணணும், இவளுக்கு கல்யாணம் செய்வதா வேண்டாமானே புரியல, ரொம்ப குழப்பமா இருக்கு என்று பெற்றோர்கள் பெரியவாளிடம் விண்ணப்பம் செய்தார்கள். அவர்களுக்கு பெரியவா சொல்லிய அறிவுரையில் மணி, மந்திர, ஔஷதம் என்று கூறுவதைப் போல மூன்று வகையான சிகிச்சை முறைகள் இருந்தன. முதலாவது, கும்பகோணம் மகாமக குளக்கரையில் காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு. அங்கே மகாமக பெண்டுகள் என்று ஏழு தேவதைகள் சந்நிதி இருக்கு. அந்த சிலைகளுக்கு வஸ்திரம் சார்த்தி பொங்கல் நெய்வேத்தியம் செய்யணும் என்று சொன்னார். இரண்டாவதாக ஸ்வயம்வர பார்வதி மந்திரம் என்று ஒரு தேவி மந்திரம் இருக்கு. உங்க வீட்டு வைதீகரை கொண்டு இந்த மந்திரங்களை ஆயிரம் ஆவிர்த்தி வீதம் ஜபம் செய்ய சொல்லணும் என்று இரண்டாவதாக சொன்னார். மூன்றாவது, பெண்ணுக்கு உடல் புஷ்டி வேணும்னா நாட்டு வைத்தியரிடம் போகணும். அவர் லேகியம் பண்ணி கொடுப்பார். அதை சாப்பிட்டா பலம் வந்துடும், கல்யாணம் நன்னா நடக்கும் என்று அருளினார். கேட்டுக்கொண்டிருந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். தன்னுடைய நல்வாழ்வுக்கு பெரியவா நல்வாக்கு ஒன்றே போதும் என எண்ணினாள். ஓராண்டுக்கு பின் உடல் நன்றாக தேறி விவாகமுமாகி தன் கணவருடன் வந்து பெரியவாளுக்கு நன்றி பெருக்குடன் வந்தனம் செய்தாள். அந்த பெண்ணிற்கு பெரியவா அருளிய ஸ்வயம்வர பார்வதி மந்திரம், துர்வாசர் அருளிய ஸ்வயம்வர பார்வதி மந்திரம் பார்வதியினால் பரமசிவனை மணக்க முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. காயத்ரி மந்திரத்திற்கு இணையானது. அனைத்து திருமண தடைகளையும் தகர்த்து திருமணம் விரைவில் நடப்பதற்கான ஒரே மந்திரம் இது. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் அந்யோன்யம் வளரவும் குழந்தை பாக்கியம் அருளவும் வல்லது. அம்மந்திரத்தை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஓம் ஹ்ரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய முக ஹிருதயம் மம வசமாகர்ஷ ஆகர்ஷாய நமக. இந்த ஸ்வயம்வர பார்வதி மந்திரத்தை பக்தியோடு ஜபித்து வர திருமண தடை நீங்குவது மட்டுமல்லாமல் பெண்களுக்கு மனதுக்கு பிடித்த கணவன் அமையவும் மிகவும் சிறந்த மந்திரமாகும். மேலும் திருமணமான தம்பதிகளுக்குள் ஒற்றுமையின்றி விவாகரத்தாகும் நிலையில் இருந்தாலும் இந்த ஸ்வயம்வர பார்வதி தேவியை வணங்கி மந்திரத்தை மனமுருகி ஜபித்து வர விவாகரத்தின்றி திருமண ஒற்றுமை ஓங்கும். காஞ்சி மகா பெரியவாளே திருவாய் மலர்ந்து அருளிய இந்த எளிய பரிகாரத்தை அனைவரும் செய்து தேவையான பயனை அடையலாம். இதுபோல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.